வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் தொடக்க நூலில் பத்தாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் புள்ளி புள்ளி எழுபத்து ஆறு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் நோவா புதல்வரின் வழிமரபினர் நோவாவின் புதல்வர் சேம் காம் எப்பேத்து ஆகியோரின் வழிமரபினர் இவர்களே வெள்ளப்பெருக்கு குப்பின் அவர்களுக்கு புதல்வர் பிறந்தனர் எப்பேத்தின் புதல்வர் கோமேர் மாகோகு மாதாய் யாவான் தூபால் மெசேக்கு தீராசு கோமேரின் புதல்வர் அஸ்கனாசு இரிபாத்து தோகர்மா யாவானின் புதல்வர் எலிசா தர்ஷீசு கித்தீம் தோதானிம் இவர்கள் வழிவந்த கடற்கரை நாட்டினர் மொழி குடும்ப இனவாரியாக பிரிந்து தம் நாடுகளில் பரவினர் காமின் புதல்வர் கூசு எகிப்து பூற்று காணான் கூசின் புதல்வர் செபா அவிலா சப்தா இராமா சப்தக்கா இராமாவின் புதல்வர் சேபா தெதான் மேலும் கூசுக்கு நிம்ரோது பிறந்தான் இவன்தான் முதன் முதலாக உலகத்தில் பேராற்றல் கொண்டவனாக விளங்கியவன் ஆண்டவர் திருமுன் இவன் ஆற்றல் மிக்க வேடனாக இருந்தான் இதனால் ஆண்டவர் திருமுன் நிம்ரோதை போன்ற ஆற்றல் மிக்க வேடன் என்ற வழக்கு ஏற்படலாயிற்று முதன் முதலில் சினையார் பாபேல் எரேக்கு அக்காது கல்னே ஆகியவை அவன் ஆட்சிக்குள் வந்தன அந்நாட்டிலிருந்து அசீரியா நாட்டுக்கு சென்று அங்கே நினிவே இரகபோத்து ஈர் காலாகு ஆகிய நகரங்களை அமைத்தான் நினிவேக்கும் காலாகிற்கும் இடையே மிகப்பெரிய நகரமாகிய இரசேனை அவன் நிறுவினான் எகிப்தின் புதல்வர் லூதிம் அனாமிம் இலகாபிம் நப்துகிம் பத்ருசிம் பெலிஸ்தியரின் மூதாதையரான கஸ்லுகிம் கப்தோரி கானானின் தலைமகன் சீட்டோன் ஏனைய புதல்வர் ஏத்து எபுசி எமோரி கிர்காசி இவ்வி அர்கி சீனி அர்வாது செமாரி அமாத்தி இந்த கானானின் குடும்பங்கள் பின்னர் பிரிந்து பரவலாயின கானானியர் நாட்டு எல்லை சீதோனிலிருந்து தெற்கே கெரார் செல்லும் திசையில் காசா வரையும் கிழக்கில் சோதோம் கொமோரா அத்மா செபோயும் செல்லும் திசையில் இலாசா வரையும் பரவியிருந்தது இவை காம் புதல்வரின் குடும்ப மொழி நாடு இனவாரியான பிரிவுகள் எப்பேத்தின் மூத்த சகோதரன் சேமுக்கு புதல்வர் பிறந்தனர் சேம் ஏ பேரியரின் முது பெருந்தந்தை சேமின் ஏனைய புதல்வர் ஏலாம் அசீரியா அர்பகசாது லூது ஆறாம் ஆராமின் புதல்வர் ஊசு ஊல் கெத்தர் மாசு அர்பகசாது செலாகு பிறந்தான் செலாகிற்கு ஏபேர் பிறந்தான் ஏபேருக்கு புதல்வர் இருவர் பிறந்தனர் ஒருவனின் பெயர் பெலேக்கு ஏனெனில் அவன் காலத்தில்தான் உலக மக்கள் பிரிந்தனர் அவன் சகோதரனின் பெயர் யோக்தான் யோக்தானின் புதல்வர் அல்மோதாது செலேபு அச்சர்மாவேத்து ஏராகு அதோராம் ஊசால் திக்லா ஓபால் அபிமாவேல் சேபா ஓபீர் அபிலா யோபாபு அவர்கள் வாழ்ந்த நாடு மேசாவிலிருந்து கிழக்கே செப்பார் செல்லும் திசையில் மலைநாடு வரை பரவியிருந்தது இவை ஷேம் புதல்வரின் குடும்ப மொழி நாட்டு இனவாரியான பிரிவுகள் இவை நோவா புதல்வரின் வழிவந்த குடும்பங்களின் இனவாரியான தலைமுறைகள் இவர்கள் வழிவந்த மக்களினங்களே வெள்ளப்பெருக்கிற்கு பின் உலகின் எல்லா நாடுகளிலும் பரவின நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் பத்து அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்